இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று ஒரு அற்புதமான செய்தியுடன் உங்களை சந்தித்திருக்கின்றோம் நண்பர்களே. கேப்டனுடைய இளைமகன் சண்முக பாண்டியனுடைய நடித்து ஆர்ப்பரித்து விஜயகாந்த் ரசிகர்களும் கேப்டனுடைய ரசிகர்களும் ஆர்ப்பரித்து எதிர்பார்த்து கொண்டிருக்கும் படைத்தலைவன் படைத்தலைவன் ஆடியோ லான்ச்சில் விஜய் அவர்கள் கலந்து கொண்டு அதை சிறப்பிக்க இருக்கிறார் என்ற ஒரு சிறப்பு செய்தி தான் நண்பர்களே. என்று கேட்டீர்கள் என்றால், இப்பொழுது வந்து விஜய் அவர்கள் கேப்டனுடைய மறைவுக்கு அப்புறம் கேப்டனுடைய குடும்பத்துக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு நெருக்க நெருக்கம் உண்டாகி கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஒரு சமயத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால், எப்படி ஒரு பெரிய சரித்திரத்தில் ஒரு ஒரு புகழ் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. ஏனென்றால் கேப்டனுடைய மனைவி உயர்திரு பிரேமலதா அவர்கள் கொடுத்த வாக்கை கேப்டன் அவர்கள் எப்படி கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்றோ அது போன்று கேப்டன் இப்போது இருந்து என்னென்ன உதவிகள் செய்வாரோ அதை விட பத்து மடங்கு உதவியை விஜயோட கோட் படத்துக்கு செய்து கொண்டிருக்கின்றார். வெங்கட் பிரபு நாலு வாட்டி அலைந்து அதுக்கான வாய்ப்பு கேட்டு அதுக்கான பர்மிஷன் வாங்கணும்னா அதை மகிழ்ச்சியோடு என்னென்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து லைவ்ல கேப்டன் வந்து நடித்தது, அவருடைய அசைவுகள், அவருடைய ஃபுட்டேஜ்லாம் என்ன எங்களுக்கு தேவை அப்படின்னு கேட்கும்போது அதை சிரமம் எடுத்து அது என்னென்ன பண்ணணுமோ அத்தனை உதவிகளும் நான் செய்கிறேன் என்பது பிரேமலதா. இப்போது பிரேமலதா மேடம் வந்து யாரெல்லாம் தேடி வருகின்றாரோ, யாரெல்லாம் என்ன உதவிகள் செய்து வருகிறாரோ, கலியுக கர்ணனின் மனைவியாக இருந்து அவர்கள் தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரு பெரும் செயலை செய்து கொண்டிருக்கின்றார். அது வந்து மிகப்பெரிய வரவேற்பதற்கு கேப்டனுடைய மனைவிக்கு மறைவுக்கு அப்புறம் பிரேமலதாவுடைய செயல்பாடுகள் பிரமிக்க வைக்கின்றது, எல்லாரும் பாராட்ட வைக்கின்றது. அவருடைய நகர்வுகள் எல்லாமே வந்து மிக பிரமிக்கத்தக்க பாராட்டும் வகையில் அமைந்திருக்கின்றது. ஒரு ஒரு தெளிவான ஒரு கிறிஸ்டல் கிளியரான நகர்வுகளை நகர்த்தி கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் விஜய் அவர்களுடைய கோட் படத்தில் வெங்கட் பிரபு வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் வர வேண்டும் என்ற ஒரு பெரும் ஆவல் வைத்தோன அதற்கான வேலைகளை சிரமம் எடுத்து பெரும் உதவியாக செய்து கொண்டிருக்கின்றார். கோட் படம் சிறப்பாக வர வேண்டும் என்ற ஒரு பெரும் நோக்கத்தோடு அப்படி அந்த பேச்சுவார்த்தைகள் அந்த செயல்கள் போயிட்டு இருக்கும்போது சண்முக பாண்டியன் வந்து உங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் என்னுடைய படைத்தலைவன் டீசரை போட வேண்டும் என்பதற்கு அதற்கான போட்டு விடும் என்று விஜய் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அவங்க அந்த ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல நினைக்கிறேன், ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் மிடில் வரக்கூடிய படைத்தலைவன் ஆடியோ லான்ச்சில் கண்டிப்பாக நான் கலந்து கொண்டு கலந்து கொள்கின்றேன் என்ற பெரிய உறுதிமொழியும் சொல்கின்றார். கேப்டனுடைய ரசிகர்களும் சரி, விஜயோட ரசிகர்களும் சரி ஒரு பெரிய செயலை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது என்ன என்று கேட்டீர்கள் என்றால், விஜயோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் சண்முக பாண்டியன் என்னன்னா விஜயோடைய சினிமா அத்தியாயம் துவங்கியது எங்கே அப்படின்னு கேட்டீர்கள் என்றால் செந்தூரபாண்டி ஒரு படத்தில் தான். அவர் கேப்டன் அவர்கள் கையை பிடித்து அழைத்து வந்து அறிமுகப்படுத்தியது தான் இவ்வளவு பெரிய புகழை சினிமாவில் இன்றைக்கு இன்னைக்கு எவ்வளவு பெரிய மார்க்கெட் நம்பர் ஒன் நடிகராக வந்தார். மீண்டும் அரசியல் அத்தியாயத்தை தொடர்கின்றார். நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், விஜயகாந்த் இருக்கட்டும், விஜயகாந்த் குடும்பமாக இருக்கட்டும், அவரை தொட்டவர்களெல்லாம் வாழ்ந்தார்கள். அதே போன்று சண்முக பாண்டியனை அவருடைய கடைசி படத்தில் அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் சண்முக பாண்டியனோடு முடித்தார் என்றால் அவருடைய அரசியல் வாழ்வில் அது ஒரு மணிமகுடமாக இருக்கும். அவருடைய அரசியல் வாழ்வில் அது தங்கப்பாதையாக அமையும். விஜய் அவர்கள் வந்து எல்லாரும் ஒரு ஒரு விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. செஞ்ச நன்றியை திருப்பி செய்யணும், செஞ்சோட்டு கடனை அவர் செய்ய வேண்டும், நன்றி கொண்டார் மொய் கொண்டா உயிலை செய் நன்றி மகிழ்ந்த கொண்ட பகருக்குன்னு நிறைய பேர் வாய் வந்த விமர்சனங்களாம் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் அளவுக்கு, விமர்சகர்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் அளவுக்கு அப்பா விஜய் வந்து தன்னுடைய கைமாறை விஜய் கேப்டனுக்கு செய்து விட்டார். கேப்டன் மகனை தன்னுடைய படத்தில் அறிமுகம் செய்து மிகப்பெரும் சகாப்தத்துக்கு ஒரு ஒரு மிகப்பெரும் சகாப்தத்துக்கு ஒரு துவ-, துவக்கமாக அமைந்து விட்டார் என்ற செய்தியை சொல்ல வேண்டும் என்பது விஜயோட ரசிகர்கள், விஜய் ஆவலுடன் அரசியல் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் அனைவருடைய ஆசையாகவும் இருக்கின்றது. கேப்டன் அவர்களுடைய ரசிகர்களும் இதை பெரும்பாலும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய அற்புதமான செய்தி, என்ற முக்கிய செய்தி என்ன கேட்டீர்கள் என்றால், கேப்டன் குடும்பம் மீண்டும் கேப்டனை ஏயு தொழில்நுட்பத்தில் வருவதற்கு பெரும் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அதற்கு வந்து ஒரு அற்புதமான மகிழ்ச்சியும் எல்லா கேப்டனோட ரசிகர்களும் விஜயோட ரசிகர்களும் மகிழ்ச்சி மகிழ்விக்கும் வகையில் இளைய தளபதி அவர்கள் சண்முகபாண்டியோட படைத்தலைவனுடைய ஆடியோ லான்ச்சுக்கு வருகின்றார். இன்னும் பெரும் பெரும் நடிகர்கள் எல்லாம் வர இருக்கின்றார்கள். வந்து படைத்தலைவனை உண்மையான வெற்றி தலைவனாக, உண்மையான வீர தலைவனாக, ஒரு சினிமாவின் மறு அத்தியாயம் கேப்டன் மறைந்ததற்கு அப்புறம் அவருடைய அதோடு அதோட அத்தியாயம் முடிந்து விடாமல் அவரோட அவருடைய சந்ததி சண்முகபாண்டியன் ஒரு பத்து முப்பது ஆண்டுகள் இந்த சினிமா உலகத்தை ஆள வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பிள்ளையார் சொல்லியை ஒட்டுமொத்த சினிமா உலகம் நன்றி கடனை செலுத்தும் அளவுக்கு அதை செய்ய இருக்கின்றது. அதற்கு தலைமையேற்று நடக்க விஜய் அவர்கள் இசை தெரிவித்திருக்கின்றார் என்பதுதான் இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு, இது போன்று இன்னும் அற்புதமா நம்ம இன்னும் எண்ணியல் நியூமராலஜி சம்பந்தமா ஆஹ் பல பதிவுகளை பதிவிட்டுக் கொண்டிருக்கும் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைய தேமுதிகவின் பொதுச் செயலாளருக்கும் தேமுதிக கட்சிக்கும் அந்த நியூமராலஜி எந்த அளவுக்கு பொருந்தி வருகின்றது, வருங்காலத்தில் அது எந்த அளவுக்கு பொருந்தி பெரிய வெற்றியை பெறப்போகின்றது போன்ற அற்புதமான பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து பதிவு செய்யும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்ற இன்னும் அற்புதமான செய்திகளை காண நம்ம AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.